Good morning to all. So மீண்டும் நம்முடைய Current Affairs வகுப்பு போயிடலாம். சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள், பேதைமை என்பது ஒன்று யாதனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். அதாவது பேதமை என்று சொல்லப்படுவது யாது என்றால் தனக்கு கெடுதியானதை கை கொண்டு ஊதியமானதை கைவிடுதல் ஆகும். சரியா? ஸோ கெடுதியானதை வந்து ஊதியம் தந்தாலும் கைவிட வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். வாங்க போகலாம். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. நானும் அப்படியே ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். என்ன ஆச்சு, யாருமே காணணும். Yes, welcome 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 welcome. எல்லோரும் ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணி விடுங்க பார்க்கலாம். அப்படியே எல்லோரும் போய் விரைவாக சென்றடையட்டும். போயிடலாமா? வாங்க. ஸோ இன்றைக்கான தினம் என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்வதேச குற்ற செயல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்ட செய்வதற்கான ஒரு தினம். அதான் ஒவ்வொரு ஜூலை பதினேழாம் தேதியும் சர்வதேச நீதிக்கான உலக தினம் அனுசரிக்கப்படுகிறது. சர்வதேச நீதி. ஸோ எங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அங்கே வந்து நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. சரியா? ரைட். ஸோ அடுத்து வந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் இருபதாயிரம் கோடி வரை முதலீடு செய்ய தேசிய அனல் மின் கழகத்துக்கு ஒன்றிய அரசு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இருபதாயிரம் கோடி வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம், முதலீடு செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்எல்சியும் வந்து இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. சரியா? ரைட். ஸோ அது கூடவே வந்து பிரதம மந்திரியின் தன் தானிய கிருஷி கிருஷி திட்டம் அப்படிங்கிற திட்டத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உணவு தானிய உற்பத்தியை வந்து மேம்படுத்துவது. ஸோ உற்பத்தி திறனை அதிகப்படுத்துவது, உற்பத்தியை மேம்படுத்துவது, இதற்காக ஒரு திட்டம் தொடங்கப்படும் சொல்லி பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. அந்த திட்டம் தான் வந்து தனதானிய கிருஷி திட்டம். ஸோ அந்த திட்டத்துக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க மத்திய அமைச்சரவை. சரியா? ரைட்.
ஸோ இந்த திட்டத்தின் மூலம் வந்து உற்பத்தி திறனை மேம்படுத்துதல், அடுத்து வந்து நிலையான நடைமுறைகளை ஊக்குவித்தல், நீர்ப்பாசனத்தை விரிவுபடுத்துதல், இது எல்லாமே இந்த திட்டத்துக்குள்ள வரக்கூடிய முக்கியமான அம்சங்கள். சரியா? ரைட், ஓகே, welcome welcome. அப்படியே எல்லாருக்கும் ஒரு ஷேர் அடிக்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. அடுத்து வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பதினெட்டு நாள் பயணத்தை முடித்து வெற்றிகரமாக வந்திறங்கிய முதல் இந்திய விண்வெளி வீரர், அதாவது விண்வெளி நிலையத்துக்கு சென்றவர் ராகேஷ் சர்மா ஆல்ரெடி போயிருக்காரு விண்வெளி நிலையத்துக்கு போல, அவர் தான் முதல் விண்வெளி வீரர். ஆனால் இவர் வந்து விண்வெளி நிலையத்தில் போய் பதினெட்டு நாள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி போன முதல் வீரர் யார் தான்? சுபான் சுக்லா. ஸோ அவரை பாராட்டி வந்து ஒன்றிய அமைச்சரவை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. சரியா? ஸோ இவர் அனுப்பின அந்த நிறுவனத்தின் பெயர் வந்து ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனம், ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அப்படிங்கிற ரெண்டு நிறுவனம் தான் அனுப்பிச்சு டிராகன் விண்கலத்தை தான் இவர் வந்து பயணம் மேற்கொண்டார். சரியா? ஸோ இது இவருக்கு தான் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. சரியா? Right, okay. தென் அடுத்து எல்ஐசியின் புதிய சிஇஓவாக தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர் துரைசாமி வந்து நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதும் செய்தி. சரியா? ரைட். ஸோ இது வந்து கவர்மெண்ட் மத்திய அரசினுடைய ஒரு நிறுவனம் எல்ஐசி. ஓகேவா? ஸோ அதற்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். தென் ஒய்டி ஒன் என்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவமிக்க லகுவான சக்கர நாற்காலியை சென்னை ஐஐடி வந்து வடிவமைச்சிருக்காங்க. சரியா? ஸோ இது வந்து ரொம்ப லேசாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், மூவபிள், அக்சசபிள் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சென்னை ஐஐடி உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் செய்தி. ஓகேவா? ரைட். அடுத்து ஜூலை பதினேழு இன்னைக்கு வந்து தியாகிகள் தினம் அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அது அதன் சார்பாக என்ன பண்ணுறாங்க, பாஷ்யம், அப்புறம் வந்து திருப்பூர் குமரன், இந்த போது சுதந்திர தியாகிகள் இருக்காங்களா, ஸோ இவங்க எல்லாத்துக்கும் வந்து என்ன பண்ணுங்க, மலர் மாலை அணிவியுங்கள் அப்படின்னு சொல்லி அமைச்சர்களுக்காக வந்து தமிழக அரசு சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ அதே போன்று ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கத்தை முதன் முதலாக எழுப்பியவர் யார் தான்? செண்பகராமன். ஸோ அவரும் ஒரு தியாகி தான். ஸோ அவருடைய சிலைக்கு வந்து இன்றைக்கி வந்து மரியாதை செலுத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரைட், welcome welcome, வாங்க வாங்க வாங்க. என்னாச்சு, நிறைய பேர் காண்ப இன்னும். அப்படியே ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் எல்லாருக்கும். தென் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை சென்னை மாமல்லபுரத்தில் ஆசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற உள்ளது. ஸோ இந்தியாவில் முதல் முறையாக இங்கு தான் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த போட்டியின் சிறப்பம்சம், ஸோ அதனால் வந்து தமிழ்நாடு வந்து விளையாட்டுப் போட்டிகளில் வந்து விரைந்து முன்னேறுகிறது அப்படின்னு சொல்லி துணை முதல்வர் வந்து அறிவித்துள்ளார். ஓகேவா?
ரைட். ஸோ செய்திகள் இவ்வளோதான். அப்புறம் டெஸ்ட் மாதிரி போயிடலாமா நம்மளுடைய கேள்விகளுக்கு? சர்வதேச நீதிக்கான உலக தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். நிறைய பேர் காணுமே. இன்னும் எல்லாரையும் புடுத்து இழுத்து இழுத்து வைக்கிறதுக்கே இன்னும் பல நாட்கள் ஆயிரும் போல இருக்குது. எல்லோரும் ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம், வந்துடுவாங்க. என்னாச்சு அப்படியே உட்காந்துட்டீங்க? No answer. Right, நானே சொல்லிடுறப்போ. ஸோ ஜூலை பதினேழு இன்று தான். ஓகேவா? தென் தியாகிகள் தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? தியாகிகள் தினம் தியாகிகள் தினம் வந்து இப்போ தான் ஆரம்பித்தோம். நீங்கள் அவங்கள தான் ஆளை காணுமே. ஜூலை பதினேழு தான், ஜூலை பதினேழு. சரியா? உலக பாம்புகள் தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? உலக பாம்புகள் தினம். விரக்தியா? குரூப் ஃபோர் விரக்தியா? ஓகே ஓகே, விரக்தியெல்லாம் ஏற்படவே கூடாது. மனித வாழ்வில் இதெல்லாம் சகஜம். ம் சகஜமாப்பா அப்படின்ட்டு போயிடணும். அடுத்து என்ன பண்ணும்? அடுத்த பயணத்தை நோக்கி வேகமாக ஆரம்பிச்சிடணும். Yes, welcome welcome welcome. So July பதினாறு, ஜூலை பதினாறு. சரியா? நேரம் ஒன்பது மணி, ஒன்பது மணி, ஒன்பது மணி. மக்கள் வசிப்பிடங்களுக்கே சென்று அரசின் சேவைகளை வழங்கும் முகாமின் பெயர். இப்பெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ம் நேற்றுக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம். சரியா? இந்தியாவுக்கு அதிக அளவில் கச்சா எண்ணெய் விநியோகம் செய்யும் நாடு எது? ஸோ ரஷ்யாட்ட மட்டும் யாரும் வந்து என்ன வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வரி விதிச்சிரும்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. இப்போ நேட்டோ அமைப்பு சொல்லிட்டாங்க. சரியா? நேட்டோ அமைப்பும் இனி யாரும் என்ன பண்ணக்கூடாது, ரஷ்யாட்ட வந்து என்ன வாங்கக்கூடாது, என்ன வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வரி விதிச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. எஸ் எஸ் எஸ், ரஷ்யா தான். ஓகேவா? தென் ஒய்டி ஒன் என்ற மாற்றுத்திறனாளிகள் எளிதாக பயன்படுத்தும் நவீன சக்கர நாற்காலியை கண்டுபிடித்த ஐஐடி. வெறும் கொஷின் மட்டும் போட்டுட்டா, கொஷின் மட்டும் நிறைய ஜிகே கொஷின் மாதிரி, கரண்ட் அஃபேர்ஸ் வித் ஜிகே மாதிரி ஒரு டெய்லி ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது கேள்விகள் காலையிலே கொடுத்துட்டா ஜிகேவோடு கூடிய கரண்ட் அஃபேர்ஸ். ம் ஏன்னா இந்த எல்லா கொஷின்னா தான் நிறைய பார்க்குறீங்க, ஆர்வமாக இருக்கிறீங்க. ஸோ அப்புறம் கொஷின்லாம் அப்படியே எழுதி வச்சுக்கலாம்ல.
அப்படி கொடுத்துடலாமா? Current affairs, current affairs with G K. Yes, Chennai I I T, Chennai I I T. இந்தியாவில் லஞ்ச ஒழிப்புத்துறை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இந்தியாவில் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படியே கொடுக்கலாம், அப்படி தானே? ஜிகே மாதிரி நிறைய கொஷின் கொடுத்துடலாம்ல. G K plus current affairs. Welcome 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 welcome. So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தான் சிவிசி, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். முதல் முறையாக போலிகிராஸ் மேஜிஸ் ஸ்கில் விருது பெறும் இந்திய ஹாக்கி வீராங்கனையா? முதல் முறையாக ஒரு இந்திய ஹாக்கி வீராங்கனை இந்த விருதை பெறுகிறார். போலிகிராஸ் மேஜிஸ் ஸ்கில் விருது. எஸ், தீபிகா, தீபிகா அப்படிங்கிறவங்க. சரியா? அந்த பிரதமரின் தனதானிய கிருஷி திட்டத்தின் நோக்கம் என்ன? பிரதமரின் தனதானிய கிருஷி திட்டத்தின் நோக்கம். எஸ், பயிர் உற்பத்தியை மேம்படுத்துவது, பயிர் உற்பத்தியை மேம்படுத்துவது. தமிழக அரசு சார்பாக பாம்புகளை பிடிப்பதற்காக எந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? பாம்புகளை பிடிப்பதற்காக தமிழக அரசு சார்பாக எந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? எஸ், நாகம், நாகம் அப்படிங்கிற செயலி. சரியா? விண்வெளி வீரர் சுபான் சுக்லா எந்த விண்கலத்தில் பயணம் மேற்கொண்டார்? எந்த விண்கலத்தில் பயணம் மேற்கொண்டார்? Yes, Dragon, Dragon Grace, Dragon Grace, Dragon Grace. ஸ்ரீஹரிகோட்டாவில் சதீஷ் தவான் விண்வெளி நிலையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸ்ரீஹரிகோட்டாவில், அதுக்கு முன்னாடி தும்பால தான் வச்சுருந்தாங்க. ஸ்ரீஹரிகோட்டாவில் எப்போ தொடங்கினாங்க? Yes, good morning, good morning, good morning. So அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கினாங்க. சரியா? சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பதினெட்டு நாள் பயணத்தை வெற்றிகரமாக முடித்த விண்வெளி வீரர்? Yes, Shubhanshu Shukla, Shubhanshu Shukla. L I C புதிய சிஇஓவாக தமிழ்நாட்டை சேர்ந்த யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? Yes, R Duraisamy, R Duraisamy. Jaihind எனும் முழக்கத்தை முதன் முதலில் எழுப்பியவர் யார்? ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கத்தை முதன் முதலில் எழுப்பியவர்.
எஸ், செண்பகராமன். செண்பகராமன். ஆசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எங்கு நடைபெறுகிறது? ஆசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? நேதாஜியில் செண்பகராமன் தான். செண்பக ஆ செண்பகராமன். எஸ், மாமல்லபுரம். சரியா? ஸோ இன்றைக்கி இவ்வளோ. அடுத்த நாளையிலேருந்து என்ன பண்ணுறேன்னா மோர் தென் ஒரு twenty five to thirty questions current affairs plus வந்து ஜிகே மாதிரி கொடுத்து என்ன பண்ணலாம், ஃபுல்லாக கொஷினாகவே கொடுத்துட்றேன். ஏன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறத விட கொஷினாகவே ஃபுல்லாக கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ அதே கொஷினே கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும், ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேவா? ரைட். ஸோ இந்தியாவில் மாமல்லபுரம். ஸோ இந்தியாவில் இதான் ஃபஸ்ட் டைம். ஓகேவா? ரைட். ஸோ மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.